அது நான் மாற்றுத்திறனாளி, நான் அவர் இது பண்றேன்றது அவரோட இது வந்து ரொம்ப தப்பானதுங்க, உண்மையே கிடையாதுங்க. நான் என் பையனுக்காக தாங்க நான் முழுக்க முழுக்க நான் போனேன். என் பையனை பார்த்து எட்டு மாசம் ஆகுதுங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. என் பையனை எப்படியாவது கொஞ்சம் எனக்கு வாங்கி கொடுங்க. எட்டு மாசம் ஆகுது என் பையனை பார்த்து. என் பையன் உயிரோட இருக்கானான்னு என்ன கூட எனக்கு தெரியலங்க. நான் பார்க்கவே இல்லைங்க என் பையனை. என் பேர் ரமணி, நான் திருவொற்றியூர்லேருந்து வரேன். என்னோடய ஹஸ்பண்ட் நேம் வந்து செந்தில்நாதன். எங்களுக்கு மேரேஜ் ஆகி செவன் இயர்ஸ் ஆகுது. எங்களுக்கு ஒரு மகன் இருக்கான், ஆறு வயசு ஆகுது. எங்களது வந்து காதல் திருமணம் தான். ரெண்டு பேரோட பெற்றோர் வீட்டில் சொல்லி சம்மதம் தெரிவித்து தான் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணோம். என்னோடய ஹஸ்பண்ட் என்னை லவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஆல்ரெடி ஒரு பொண்ணு என்னை லவ் பண்ணி ஏமாற்றிட்டா அப்படின்னு சொல்லி சிம்பத்தி கிரியேட் பண்ணி தான் என்னை வந்து அவர் கல்யாணம் பண்ணார். கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து அவர் பல பெண்களோட தொடர்பில் இருக்கிறாருன்னு எனக்கு தெரிய வந்தது. அதை பற்றி கேட்கும்போது எங்களுக்குள்ளே வந்து நிறைய சண்டைகள் வர ஆரம்பிச்சுது. அதை வந்து என்னோட மாமியார்கிட்ட நான் தெரிவித்த போது அவங்க வந்து சரிம்மா நான் என் மகனை கண்டிக்கிறேன்னு அவங்க மகனை கண்டித்து எனக்கு இனிமேல் இப்படி நடக்காது அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்க. அவன் இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டான் அப்படின்னு சொன்னதுனால நானும் அவர் கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு வந்தேன். இதுக்கிடையில மறுபடியும் அவர் ஆனால் திருந்தலை, அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தார். அதை கேட்க கேட்க இடையில என்னை அடிக்கவும் செய்வார். அந்த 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 மாதிரி அடிக்கும்போது எனக்கு ஒரு வாட்டி அபார்ஷன் கூட ஆயிருக்கு. டூ இயர்ஸ் பேக் வந்து அவர் கூட ஒர்க் பண்ணுற ரேகான்ற ஒரு லேடி கூட வந்து அவர் அஃபேரில் இருக்கிறத வந்து நான் கண்டுபிடிச்சேன். அவங்க வாட்ஸ்அப் சேட்டை வந்து நான் எதேர்ச்சியாக பார்த்தேன். அதை பற்றி கேட்கும்போது அவர் நான் ரேகா தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அவள் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லி அவளை நான் கல்யாணமும் பண்ணிட்டேன், நீ எனக்கு இனிமேல் தேவையே இல்லைன்னு சொல்லி என்னை அடித்து வீட்டை விட்டு விரட்டிட்டாரு. என் மகனை நான் கேட்டபோது அவர் என் மகனை என்கிட்ட கொடுக்கவே இல்லை, மகனை நான் தர முடியாது, அவன் என்கிட்ட தான் இருப்பான்னு சொல்லிட்டாங்க. நான் எவ்வளவும் கேட்டு என் மகனை அவர் தரவே இல்லை. அதுக்கடுத்து அவர் எனக்கு டிவோர்ஸ் அப்ளை பண்ணார். நான் வந்து மகளிர் ஸ்டேஷனில் போய் என் மகன் எனக்கு வேணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணேன். அங்கே வந்து அவர் வரவே இல்லை. டிவோர்ஸ் கேஸ் கோர்ட்டில் போயிட்டுருக்கு, அதனால் வந்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டாரு. நான் திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் போய் என் மகனை கேட்டு நான் மனு தாக்கல் பண்ணேன். அங்கேயும் வந்து அவர் எந்த ரெஸ்பான்ஸும் என் கணவர் கொடுக்கல. அதுக்கடுத்து வந்து நவம்பர் மந்த் வந்து அவர் சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாரு. அவர் எங்கே இருக்காரு அப்படின்றதே வந்து எனக்கு தெரியாமலே இருந்தது. சில நாட்கள் முன்னாடி தான் அவர் வேலை செய்கிற ஆஃபீஸோட அட்ரஸ் எனக்கு கிடச்சிது. நான் வந்து ஆஃபீஸ்க்கு தேடி போனேன். என் பையனை நான் பார்க்கல, கிட்டத்தட்ட எட்டு மாதம் கிட்ட ஆகுது. அவனை பார்க்காம நான் தவிச்சிட்டு இருக்கேன். இவர் கோர்ட்டு ஹியரிங்க்குமே வர்றதே இல்லை, அஞ்சு அஞ்சு ஹியரிங்க்குமே இவர் வர்றதே இல்லை. சரி நான் ஆஃபீஸ் அட்ரஸ் தேடி போய் நான் என் மகனை காட்டுங்க, என் பையனை தான் நான் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்குறேன். அவர் வந்து எந்த ரெஸ்பான்ஸுமே கொடுக்கல. ஆறாம் தேதி சரி நான் வந்து அங்கே தௌசண்ட் லைட்டில் போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அவங்க வந்து இங்கே கம்ப்ளைண்ட் எடுக்க முடியாது, நான் வேணால் பேசுகிறேன் அவர்கிட்ட அப்படின்னு பேசினாங்க. அவர் அவங்களுக்கு எந்த வித ரெஸ்பான்ஸும் அவர் கொடுக்கல.
மறுபடியும் பத்தாம் தேதி வந்து நான் மறுபடியும் அவங்க ஆஃபீஸில் போய் நான் என் மகனை வந்து நான் கேட்க ஆரம்பித்தேன். அப்போ உள்ளே போகும்போது இவரும் அந்த ரேகாவும் உள்ளே இருந்தாங்க. அந்த ரேகா வந்து நீ ஏன் இங்கே வந்த, நீ யார் முதல்ல வெளியில் போ, உனக்கு என்ன இங்கே வேலை அப்படின்னு என்ன அசிங்கமாக கேட்டாங்க. நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட தான் நான் பேச வந்திருக்கேன், நீங்கள் அமைதியாக இருங்கன்னு நான் சொல்லி சொன்னேன். அதுக்கு யார் உன் ஹஸ்பண்ட், அவர் என்னோட ஹஸ்பண்ட் சொல்லி அந்த ரேகா சொன்னதுனால எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து கைகலப்பாயிடுச்சு அந்த இடத்துல. அவங்க என்னை தாக்க, நான் அவங்கள தாக்க, இப்படி நடந்து ரொம்ப என்னை அடித்து அவங்க வெளியில் தள்ளிட்டாங்க. அவங்க என்னை அடிக்கிறத பார்த்து தான் என்னோட அம்மாவும் அண்ணனும் கீழே நின்றுட்டு இருந்தாங்க ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் தான் அவங்க மேலே வந்து அவங்கள தடுத்தாங்க. இதை இதை பற்றி கூட நான் வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்கேன் தௌசண்ட் லைட்டில். ஆனால் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என்னோட மாமியாருமே வந்து என் ஹஸ்பண்ட் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அவன் வந்து தப்பானவன், இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கான்னு சொல்லி கொடுத்தாங்க. அதையுமே வந்து அவங்க எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
அந்த பேப்பர் காட்டு, பேப்பர் காட்டு,
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அது கூட அவங்க எடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
முடிச்சு காட்டு.
அது அப்புறம் காட்டுங்க அது. ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
எனக்கு வந்து அன்னைக்கு அந்த சண்டைக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது, இவர் வந்து ஆல்ரெடி எனக்கு முன்னாடியே ஒரு பொண்ணை வந்து மேரேஜ் பண்ணி அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தையும் இருந்திருக்கு, டிவோர்ஸ் பண்ணியிருக்காருன்ற விஷயம் எனக்கு அந்த சண்டைக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிய வருது. இதனால நான் ரொம்ப வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம நான் ரொம்ப தவிச்சிட்டு இருந்தேன். என் பிள்ளையும் பார்க்க முடியல, என் பிள்ளைய தான் நான் கேட்டு போனேன், எனக்கு எதுவுமே நியாயம் கிடைக்கல. இங்க இவங்க தௌசண்ட் லைட்லேயும் வந்து நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு சாதகமான சில ஃபுட்டேஜ் மட்டும் வச்சு நீங்க பண்ணது தான் தப்புன்ற மாதிரி எங்க மேலேயே தப்பு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க அவங்க எதுவுமே எடுக்கல. இதுக்கு மேல எனக்கு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியாம தான் அவங்க வந்து
மூணு பேர் மூணு பேர் மேலே கம்ப்ளைண்ட் போட்டேன்.
மூணு பேர் மேலேயும் வந்து அவங்க எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க. உங்க மேலதான் தப்பு, உங்க மேலதான் தப்புன்னு சொல்லி கடைசி வரை அவங்க எங்க மூணு பேர் மேலேயும், அண்ணன் அம்மா மூணு பேர் மேலேயும் அவங்க வந்து எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க. இது ஒரு ஒரு பொய்யான எஃப்ஐஆர். அவங்க ஃபுல் சி சிசிடிவி ஃபுட்டேஜ் ஃபுல்லாக பார்க்கவே இல்லை. அவங்களுக்கு சாதகமான சில ஃபுட்டேஜ் மட்டும் பார்த்துட்டு எங்கள் மூணு பேர் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இதை வந்து தீர விசாரிக்கணும். என் பையனை பார்க்க தான் நான் அந்த இடத்துல போனேன். அந்த இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து
நான் இப்ப நீங்க உள்ள போறீங்க, உள்ள போயிட்டு அவங்க கிட்ட பையனை காட்டுங்கன்னு சொல்லி கேட்கல போன சண்டை இல்ல போனா சண்டை போடுற மாதிரி தான் இருக்கு.
என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் கேட்டேன் சார்.
நான் பார்த்த சிசிடிவில
அது உள்ள ரூமில்
இல்லைங்க சார், உள்ள கேபின் உள்ள வந்து சிசிடிவி கிடையாது. நான் கேபின் உள்ள நான் போனேன். போனோடனே ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருந்தாங்க, க்ளோஸாக இருந்தாங்க, உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் வந்து போனோடனே என் ஹஸ்பண்ட் கிட்ட தான்
கேமரா பார்த்து. ஆ.
போனோடனே நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட தான் பையன் எங்கே, நான் பையனை பார்க்கணும் அப்படின்னோடனே அந்த ரேகா, ஏய் நீ யார், நீ ஏன் உள்ளே வந்த, வெளில போ முதல்லன்னு. நான் உங்ககிட்ட பேசல, என் ஹஸ்பண்ட் கிட்ட தான் நான் பேச வந்திருக்கேன் அப்படின்னோடனே, யார் உன்னோட ஹஸ்பண்டு, அவர் என்னோட ஹஸ்பண்டுன்னு சொல்லி அவ சொல்கிறா. அதுக்கப்புறம் தான் எனக்கு கோவம் வந்தது. யார் என்னோட ஹஸ்பண்ட் உன்னோட ஹஸ்பண்ட் நீ சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கோவம் போட்டு சண்டை போட ஆரம்பிச்சோம். அங்கே கேபின் உள்ளே ரெண்டு பேரும், என்னோட ஹஸ்பண்டும் அந்த ரேகாவுமே சேர்ந்து என்னை தாக்குனாங்க. என்னை ரொம்ப அடிச்சு தான் வெளியில தள்ளிட்டு வந்து ரொம்ப அடிச்சு தான் வெளியில தள்ளினாங்க அவங்க.
என்ன ப்ரூஃப் இருக்கு உங்க ஹஸ்பண்ட் என்னென்ன ப்ரூஃப் இருக்கு? இந்த மாதிரி நிறைய பெண் நிறைய பெண்கள் மேல போட்டிருக்கீங்களா?
நான் வந்து நான் ஆறாம் தே புரியல.
என்ன ப்ரூஃப்? நிறைய பெண்கள் தொடர்பு இருக்குன்னு போட்டுருக்கீங்களா?
ஆமா,
என்னென்ன ப்ரூஃப் இருக்கு உங்ககிட்ட?
அந்த டாக்குமெண்ட்டு
அந்த
டாக்குமெண்ட்
இல்ல காமிக்க நீங்க சொல்லுங்க, அதுல என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
டாக்குமெண்ட்
இல்ல வாயில சொல்ல சொல்றாங்க.
இல்லைங்க சார், நான் வாட்ஸ்அப் மெசேஜ் பார்த்துருக்கேன்.
பத்திரம்
கூட அவர் கூட வாழ்ந்துட்டு இருக்கும்போது வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் நான் பார்ப்பேன். பார்த்து கேட்டோன்னே என்ன பண்ணுவார், டெலீட் பண்ணிடுவார்.
உங்ககிட்ட ஏதாவது இருக்கா? கொடுத்துருக்கீங்களா ஏதாவது வீடியோ ஆடியோ பேசுனது யார்ட்டையாவது?
இல்லை, அந்த பத்திரம் மட்டும் கொடுத்துருக்கேன்.
வீடியோ இல்லை, பத்திரம் ஒன்று
பத்திரம் கொடுத்துருக்கேன்.
இல்ல அவர் மற்ற பெண்கள்கிட்ட பேசின ஆடியோ வீடியோ ஏதாவது இருக்கா?
இருக்கு. அவர் ஆல்ரெடி மேரேஜ் பண்ணி ஏமாத்தி இருக்காருல்ல.
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன்.
ஆ கொடுத்துருக்கேன் சார், நான் அது கொடுத்துருக்கேன்.
நீங்க கொடுத்துருக்கீங்களா?
அந்த சேட்டிங்லாம் சிலது இருக்குது, அதை நான் கொடுத்துருக்கேன்.
எப்படி அப்போ உங்க மேல எஃப்ஐஆர் போட்டாங்க?
நிறைய விசாரணை
அது தெரியும். ஒரு ஒரு பக்கம் விசாரணை
அதுதான் சார், ஒரு பக்கமாக இப்போ அவங்க இது பண்ணி தான் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க
யார் அந்த இன்ஸ்பெக்டர் பேரு?
சார். பேரெல்லாம் எனக்கு தெரியாதுங்க சார்,
பேர்
இன்ஸ்பெக்டர் அதான் உள்ளே விடவே
மேடம் மேடம்
எனக்கு பேர் தெரியல
இல்லை எங்களை.
நீங்க லாஸ்ட் டைம் அவரு பேட்டி கொடுக்கும்போது நான் ஒரு மாற்றுத்திறனாளி, அதனாலதான் என் ஒய்ஃப் என்ன வேணாம் சொல்லிட்டு போயிட்டா சொல்றாங்க.
சார்.
அது உண்மையா?
மாற்றுத்திறனாளின்னு தெரிஞ்சு தானே சார் நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன். அந்த மாற்றுத்திறனாளின்றது என் கண்ணுக்கு சத்தியமாக எனக்கு இது இப்பத்தி வர தெரியல சார். அந்த மாற்றுத்திறனாளின்றது நான் நிஜமாக ஒரு ஒரு நாள் கூட நான் நினச்சதே கிடையாது சார். மாற்றுத்திறனாளின்ட்டு அவரு தான் சார் சொல்லிக்கிறாரு. ஆனால் நான் அப்படி அவரை ஒரு நாளும் நான் பார்த்தது கிடையாது.
அது வேற செக்ஷன் வேற மாத்தணும் வேற சொல்லியிருக்காருல்ல, இந்த ஏதோ அவங்களோட இதுல கொடுத்துருக்காருல்ல கம்ப்ளைண்ட், மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இந்த செக்ஷன் போடல.
ஆ ஆ அதான் இது எடுக்கு.
மாற்றுத்திறனாளி சார், அந்த மாற்றுத்திறனாளி இதுவும் சொல்லி தான் சார் என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் வந்து தப்பிச்சிட்டு வர்றாரு. கோர்ட்டுக்கும் வர்றது இல்லை, எங்கே போனாலும் நான் மாற்றுத்திறனாளின்னு சொல்லி அதை சொல்லி தான் சார் அவரை வந்து அந்த வரமாட்டேங்கிறாரு.
நீங்க குழந்தைய சரியா வளர்க்கலன்னு தான் அவர் மெயினா சொன்னாரு. அவர்கிட்ட நாங்க பேசணும்.
இல்லைங்க சார், நாங்கள் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வாழ்ந்தோமேங்க சார். சரியாக வளர்க்கலன்னா அது எப்படி சார் அவர் சொல்லுவார்? ஆ இப்போ ஒரு வருஷம் நாங்கள் ஒரு வருஷமாக தான் பிரிஞ்சு இருக்கோம்.
ஒன்னது சொல்றாங்களா?
ஆறு வருஷம் ஒன்றா தானே சார் இருந்தோம்.
இந்த ரேகா தான் ஒன் ஆஃப் the partner தானே அவங்க.
அவங்க அந்த ரேகா எப்போ எங்கள் லைஃப்பில் வந்தாங்களோ, அவர் கல்யாணம் பண்ணிட்டானே என்கிட்ட சொல்லிட்டார் ஒன்றா இருக்கும்போது, எனக்கு தேவை ரேகா, நான் உங்க கூட வாழ போகிறேன் அப்படின்ற பட்சத்தில்.
ப்ரூஃப் இருக்கா?
அதுக்கு
அதுக்கு இருக்கு, அது ப்ரூஃப்
ஆ
ஆடியோ இருக்கா மேடம்?
இருக்கு. அதை நான்
இருக்குங்க சார்,
இருக்கு இருக்கு
கொடுக்குறேன். நான்
இருக்கு.
இருக்கா?
இருக்கு.
இருக்கு இருக்கு.
மோகன்கிட்ட கேளு.
எல்லாம் சொல்லுங்க.
போயிட்டாங்க.
இல்ல ஜீவனாம்சம் அறுபதாயிரம் ரூபாய் என்னமோ கேக்குறீங்க மாசம் மாசம்.
இல்லைங்க சார், இல்லைங்க சார். அது ப்ரூஃப் இருந்தால் கொடுக்க சொல்லுங்கள். நான் அவர்கிட்ட நான் கேட்டதே இல்லை.
அவர் சொ அவர் சொன்னார் இல்லைங்களா சார்?
ப்ரூஃப் இருந்தால் கொடுக்க சொல்லுங்கள் சார்.
அப்படி கேட்டு அவர் எல்லாமே ஆதாயம் வச்சிருப்பார்.
என்னோட பேர்ல அவர் லோன் வாங்கிட்டு கட்டாமல்
இப்போ பணம் கேட்டது, அவர் பணம் போட்டது, அந்த ஆதாயத்தை கேளுங்க.
இருங்க இருங்க, ஒரு ஆள் பேசுகிறேன்.
விட்டுட்டாரு.
யாரோ ஒருத்தர் சொல்லுங்க, யாரோ ஒருத்தர்.
யாரோ ஒரு ஆள் பேசுகிறேன்.
ஆ
என்னோட பேர்லயே எனக்கே தெரியாம என் மொபைல்ல பர்சனல் லோன் வாங்கிட்டே அவர் கட்டாம இருக்காருங்க சார்.
ஆ.
அது கூட நான் கேட்கல சார் அவரை. நான் என்னோட மாமியார் கட்டிட்டு இருந்தாங்க. அந்த பர்சனல் லோனு கூட நான் அவர் எதுவுமே கேட்கல. என்னோட மாமியார் தான் கட்டிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நான் கட்டுறது இல்லை.
நான் கட்ட மாட்டேன்னு சொல்கிறேன்னு சொல்லு.
உங்கள்
கட்ட மாட்டேன்னு.
என்ன காரணம் மேடம்?
மாமியார் தான் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறதா சொல்கிறேன்.
ஏன் மேடம் பிரிஞ்சு போனா என்ன காரணம்
அந்த அவங்க ரேகா கூட தொடர்பு வச்சுட்டு தான் சார் பிரிஞ்சு போனார். வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த மாதிரி தான் அவர் வந்து ஒரு ஒரு பொண்ணையா ஏமாத்திட்டே இருக்காரு. வருவாரு, ஒரு பொண்ணு கூட கொஞ்ச நாள் வாழ்வாரு, மறுபடியும் வேணான்னு சொல்லிட்டு இப்படிதான் என்னோட ஊன மாற்றுத்திறனாளி என்னை இது பண்றாங்கன்னு சொல்லி அவர் ஏமாத்திட்டு போயிடுறாரு.
நீங்க நீங்க ரெண்டாவது மனைவியா உங்களுக்கு?
அது எனக்கு இப்பதான் சார் தெரிய வருது. எனக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது. கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணு வந்து என்னை ஏமாத்திட்டா அப்படின்னு தான் சொன்னாரே தவிர எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குன்ற ஒரு விஷயம் எனக்கு சத்தியமா எனக்கு தெரியாது. இப்போ இந்த பிரச்சனையில தான் என்னோட மாமியார் வீட்டு சைடு வந்து எனக்கு அந்த ப்ரூஃபே கொடுக்குறாங்க, அவருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு குழந்தை இருக்கு அப்படின்றது.
நீங்கள் என்னென்ன பண்ணால் பண்ணுங்கன்னு.
வேற
உங்கள் மாமியார் சப்போர்ட் என்ன சொல்லிட்டாங்க? உங்கள் மாமியார் உங்களை என்ன சொல்கிறாங்க?
என்ன கோரிக்கை மேடம்?
என்
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இரு, என்ன எஃப்ஐஆர் பண்ணு.
என்ன கோரிக்கைனா, இப்போ எங்கள் மேலே பொய்யா எஃப்ஐஆர் போட்டு இது பண்ணியிருக்காங்க. அதை வந்து தீர விசாரிக்கணும். எங்களுக்கு அந்த ஃபுல் சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணும். அதே சமயம் என்னோட பையன் எனக்கு வேணுங்க. என் பையன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியலங்க. எட்டு மாதம் ஆகுதுங்க என் பையனை பார்த்து. என் பையனுக்காக தான் நான் அந்த ஆஃபீஸ்க்கே நான் போனேன். அவரு நீங்கள் எப்படியே போங்க, நான் என் பையனை கேட்டு தான் நான் போனேன் அந்த இடத்துக்கு. அதை வந்து அவர் சொல்லாமல் பணம் அது நான் மாற்றுத்திறனாளி நான் அவர் இது பண்ணுறேன்றது அவரோட இது வந்து ரொம்ப தப்பானதுங்க. உண்மையே கிடையாதுங்க. நான் என் பையனுக்காக தாங்க நான் முழுக்க முழுக்க நான் போனேன். என் பையனை பார்த்து எட்டு மாதம் ஆகுதுங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. என் பையனை எப்படியாவது கொஞ்சம் எனக்கு வாங்கி கொடுங்க. எட்டு மாதம் ஆகுது என் பையனை பார்த்து. என் பையன் உயிரோட இருக்கானான்னு என்ன கூட எனக்கு தெரியலங்க. நான் பார்க்கவே இல்லைங்க என் பையனை. என் பையனுக்காக தாங்க நான் போனேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.